Welcome to Yoga Chitra videos. பாருங்கள், உருளைக்கிழங்கு பட்டாணி ஃப்ரை சூப்பராக ரெடியாக, டேஸ்ட்டும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது.
சப்ஸ்கிரைப்.
இது வந்து இந்த தயிர் சாதம், இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வெங்காயம் அறுத்து போட்டு இந்த தயிர் சாதம் கூழுக்கு இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. இது வெரைட்டி சாதத்துக்கும் சாப்பிட்லாம். இது பாருங்கள், புளி சாதம்,
புளி சாதில புடி பூவா பொடி பூவா.
புளி சாதம் இதுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக,
இந்த நீங்க என்ன பார்த்தா
புளி சாதத்துக்கும் இப்படி வச்சு கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி இந்த மாதிரி வெரைட்டி,
அதே மாதிரி இந்த புளிச்சக்கீரை இதுக்கு கடைஞ்சது இதுக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கும்
இந்த மாதிரி வீடியோ நீங்க பார்த்துக்கோங்க.
சூப்பராக சூப்பராக இருக்குது. இந்த பொடி பொடி பருப்பு பொடி, பூண்டு பொடி, இது இந்த இதுக்கும் இப்படி வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக எல்லா இதுக்குமே காம்பினேஷன் வந்து இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே எல்லா வெரைட்டி ரா சாதத்துக்கும் சூப்பரான ஒரு பட்டாணி உருளைக்கிழங்கு ஃப்ரை. வாங்க எப்படி செய்யலான்னு யோகா சித்ரா வீடியோவுக்கு. Hello, welcome to Yoga Chitra videos. இந்த உருளைக்கிழங்கு வச்சு ஒரு வறுவல் பண்ணிடலாம். வாங்க யோகா சித்ரா வீடியோவுக்கு. பட்டாணி அண்டு உருளைக்கிழங்கு வறுவல். இந்த உருளைக்கிழங்கை முன்ன தண்ணியில் வேக வச்சுக்கலாம், பட்டாணியையும் வேக வச்சுக்கலாம். அது வரைக்கும் நல்லா மசாலாலாம் எடுத்து வைக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் வடை சட்டியில் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால் குக்கர்லேயே போட்டுக்கலாம். வேகட்டும். ஒரு விசில் வந்ததை எடுத்து எடுத்துக்கலாம். இது வேக வைக்கும்போது ரெண்டு கல்லுப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இப்போ குக்கரை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு சவுண்ட் வரட்டும்.